எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட், உங்களுக்கு நாடகம் என்றால் பயமாக இருக்கிறதா? ஒரு ஆத்மா சில வாரங்களுக்கு முன்னாடி என்ன கூப்பிட்டுருந்தாரு. அவர் வந்து இந்த பேங்க்லலாம் லோன் வாங்கி கொடுப்பாங்கல்ல, அந்த மாதிரி வேற ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணுறாரு. இவர் வந்து ஒரு கஸ்டமருக்கு 40 லட்ச ரூபா கடனுக்காக பேங்க்லேருந்து ஹோம்ஒர்க்லாம் பண்ணி ப்ராசஸ் பண்ணி அவருக்கு அமௌண்ட்டை ரெடி பண்ணிட்டார். இப்போ நாளைக்கு தான் செக்கு கொடுப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன், பேங்க்லேருந்து அந்த கண்டிஷன் கொண்டு வந்துட்டார். அப்போ இவர் கேள்விப்படுற நியூஸ் என்னென்னா, யார் லோன் கேட்டிருந்தாரோ அவர் வந்து காலமாயிட்டார், நேச்சுரலாக இயற்கையாகவே சரீரம் விட்டுட்டார். இது வந்து இவருக்கு பயங்கர ஷாக்கு. என்னடா மனித வாழ்க்கை வந்து இவ்வளோ அன்பிரடிக்டபிளாக இருக்குது, என்ன நடக்குதுன்னே புரிய மாட்டேங்குது. நேற்று வரைக்கும் நல்லா இருந்தவர் திடீர்னு காணாமல் போயிட்டாரு, போய் சேர்ந்துட்டாரு. இவருக்கு பயம் வருது, வாழ்க்கை மேலே பயம் வருது, இந்த நடிப்பின் மேலே பயம் வருது. கொஞ்ச நாள்ல அந்த வேலையை விட்டுறாரு. இவர் வந்து என்ன வாழ்க்கை இது, ஏன் பிறக்கிறோம், ஏன் வாழ்கிறோம், ஏன் சாகிறோம், இதை பற்றியெல்லாம் கொஞ்சம் ஹோம்ஒர்க் பண்ணுறாரு. திடீர்னு நம்ம வீடியோ பார்க்குறாரு, கால் பண்ணி பேசுகிறாரு. அவரா சொல்கிறார், நான் ரொம்ப பயந்து போயிட்டேன், இன்றைக்கும் அந்த ஷாக்கில் தான் இருக்கேன் அப்படின்னு சொன்னார். அப்போ நம்ம என்ன சொன்னோம்னா, கவலைப்படாதீங்க, நீங்கள் வந்து இந்த ராஜயோகத்தில் 7 days கோர்ஸ்னு ஒன்று இருக்குது, இது வந்து யூடியூப்பில் நம்மளே வீடியோவாக போட்டிருக்கோம், ஒரு 16 கிளாஸ் இருக்குது, ஒரு வாட்டி ஃபுல்லாக பார்த்துருங்க, அதுக்கப்புறம் நம்ம டீட்டெயிலாக பேசலாம் அப்படின்னு சொன்னேன். சரி, நான் அப்படி பார்த்துட்டு காத்துட்டு வரேன் அப்படின்னு போனார். கொஞ்ச நாளுக்கு அப்புறம் எனக்கு டெக்ஸ்ட் மெசேஜ் ஒன்று கேட்டிருந்தார். இது சொல்லித்தர சென்டர்ஸ் எங்கள் ஊர் பக்கத்தில் ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்டார். நான் சொன்னேன், கூகுள் பண்ணுங்கள், ராஜயோகா சென்டர் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் ஊர் பேர் போடுங்க, உங்களுக்கு சென்டர் வந்துடும் அப்படின்னு. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கு, என்னன்னா இவ்வளோ ஆர்வமாக கேட்குறாரு அப்படின்னு. நேற்று திரும்பி என்னை கூப்பிட்டுருந்தார். என்ன நினச்சேன்னா, இந்த ஒரு வாரம் 10 நாள் ஆயிடுச்சு இல்லையா, ஸோ நம்ம வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பாரு, 7 days கோர்ஸும் போயிருப்பார், அப்புறம் இதை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருப்பாரு அப்படின்றது என்னுடைய புரிதல். ஃபோன் பண்ணி கேட்கும்போது அவர் சொல்கிறாரு, நம்மளுடைய அந்த 16 கிளாஸில் ஃபர்ஸ்ட் கிளாஸ் மட்டும் தான், ஹூ ஆம் ஐ மட்டும் தான் கேட்டிருக்காரு. அதுலேயே அவருக்கு வந்து பயம் வர ஆரம்பிச்சிச்சான். 7 days கோர்ஸ்னு சென்டர் போயிருக்காங்க, அவங்களும் ஃபர்ஸ்ட் நாள் கிளாஸ் எடுத்துருக்காங்க, அதுலேயும் பயம் வந்துச்சு, அங்கேயும் போல இதையும் கண்டினியூ பண்ண. ஓகே, நாடகம் அப்படின்னாவே பயம் வர்றவங்களை பார்த்தா அவங்களுக்கு என்ன சொல்லலாம் அப்படின்றதான் இந்த வீடியோட நோக்கம்.
இவர் இந்த ஃபர்ஸ்ட் நாள் ஹூவாமையில் நம்ம எங்கேயோ ஒரு இடத்துல என்ன சொல்லியிருக்கோம்னா, அதிகமாக இந்த 5000 வருஷத்தில் நம்ம 84 பிரிவுகள் எடுக்கிறோம். சத்தியுகத்தில் 8, திரேதால 12, துவாபரத்தில் 21, கலியில் 42, சங்கமத்தில் 1, 84 பிரிவுகள் எடுக்கிறோம்னு சொல்லியிருக்கோம். இவருக்கான இந்த பிரிவி அன்பிரடிக்டபிளாக இருக்கும்போது 84 பிரிவு எப்படி இருக்கும்? ஆக்சுவலாக 9 லட்சம் பேர் தான் நிறைய பிரிவு எடுக்கிறாங்க. 84 பிரிவு வந்து போகிறாங்க. எல்லாருக்கும் ஒன்றும் ஃபுல் பார்ட்டு கிடையாது ட்ராமாவில். இவரு தேவையில்லாமல் அளவுக்கு அதிகமாக பயப்படுறார். இங்கிலீஷில் ஒரு பழமொழி இருக்குது, fear of danger is really terrifying than actual danger itself அப்படின்னு. அது நம்ம ஏதோ ஒரு விஷயத்துக்கு பயப்படுறோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த பயப்படுற நிகழ்ச்சி நடந்ததுன்னா கூட அவ்வளோ பயப்பட வேண்டி இருந்திருக்காது. இவர் நினைவுனால பயப்படுற மாதிரி இவருக்கு அதுதான் ப்ராப்ளம். இப்போ நம்ம இந்த வாழ்க்கை எடுத்துப்போமே, ஆவரேஜ் life இப்போ இந்தியாவில் என்ன சொல்கிறாங்கன்னா 72 வருஷம்னு சொல்கிறாங்க. இந்தியா மாதிரி ஒரு செட்டப்பில் யாராக இருந்தாலும் சரி, ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, ஒரு 25-30 வயசு வரைக்கும் அவங்க அப்பா அம்மா வளர்த்துறாங்க. கரெக்டாக? எனக்கெல்லாம் என்ன பாக்கியம்னா, எங்கள் அம்மா எனக்கு 49 வயசு வரைக்கும் இருந்தாங்க, எங்கள் அப்பா எனக்கு 51 வயசு வரைக்கும் இருந்தார். அப்படின்னா அவங்க கைடிங் ஃபேக்டர் வீட்டில் இருக்காங்க. நம்ம நல்லது கெட்டது ஏதாவது டவுட் இருந்தால் கேட்டால் அவங்க பதில் சொல்லுவாங்க, வழி நடத்துவாங்க. அப்படி இருந்தது. இந்த 50லேருந்து 70 வயசு ஆகும்போது சப்போஸ் நம்ம ஹெல்த் கொஞ்சம் டிட்டீரியரேட் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு வந்து நம்ம பசங்க நம்மளை பார்த்துக்கிறதுக்கான செட்டப் இருக்குது. ஸோ இப்படி வச்சுப்போமே, 30 வயசு வரைக்கும் நம்ம அப்பா அம்மா நம்மளை பார்த்துப்பாங்க. 50லேருந்து 70 நம்ம பசங்க நம்மளை பார்த்துப்பாங்கன்னா, 30லேருந்து 50 வரைக்கும் நமக்கு அந்த பக்குவம் இருக்கும், நம்மளே நம்ம வாழ்க்கையை நம்ம பார்த்துக்க முடியும். கரெக்டா? இந்த ஆங்கிள் சிந்திச்சா இந்த இடப்பட்ட காலத்தில் நமக்கு நண்பர்கள் இருக்காங்க, மனைவி இருக்காங்க, அந்த சொந்தக்காரங்க இருக்காங்க, இவங்கெல்லாம் கூட நமக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. இந்த ராஜயோகத்துக்கு வந்ததுக்கப்புறம் நமக்கு என்னென்னா, எனக்கெல்லாம் என்னென்னா 38 வயசுல தான் இந்த நாலேஜ் கிடச்சிது. 38 வயசுலேருந்து ஆத்மாக்களின் தந்தை பரமாத்மா இறைவன் உலகம் கும்பிடக்கூடிய அந்த சாட்சாத் கடவுளே நமக்கு துணையாக இருக்கார். 38 வயசுலேருந்து எனக்கு 53 வயசாகுது. கடந்த 15 வருஷமா இருக்கேன் அந்த சிஸ்டம்ல. இந்த 15 வருஷமா எனக்கு இறைவனோட கூட இருக்கார். இதோட வேற என்ன வேணும்? இந்த 84 பிரிவுலையும் பார்த்தீங்கன்னா சத்தியகுந்திரேதம் வந்து இந்த பூமியில சொர்க்கம். ஓகேவா? ஸோ அங்கே வந்து கஷ்டம்னா என்ன, துக்கம்னா என்ன, இந்த வார்த்தைக்கு அடையாளமே இருக்காது. அந்த இடத்துல அவ்வளோ சந்தோஷமா இருப்பாங்க. பரமாத்மா என்ன சொல்றாருன்னா, முக்கால் பங்கு சுகம்தான் உங்களுக்கு அப்படின்னு சொல்றாரு. அப்படின்னா துவாபரயுகம் கூட நல்லா தான் இருந்தது. கலியுகத்தை 42 பிரிவு எடுக்கிறோம்ல, அதுல கடைசி 2-3 பிரிவு தான் நம்மளை வச்சு செய்யும் இந்த டிராமா. துக்கத்தின் உச்சக்கட்ட அலைகள் அப்பதான் நடக்கும். அதுலயும் இந்த கடைசி பிரிவு வரும்போது இறைவனே கிடைச்சிடுறாரு ராஜயோகிகளுக்கு. அப்போ அந்த சப்போர்ட்டும் கிடைக்குது. இது நாடகம்னு தெரிஞ்சுக்கிறோம். இது திரும்ப திரும்ப நடந்து போகிறது, நாடகம் நல்லது, எது நடந்திருக்கிறதோ நன்றாகவே நடந்திருக்கிறது, எது நடந்து கொண்டிருக்கிறதோ நன்றாகவே நடக்கிறது, எது நடக்க போகிறது நன்றாக நடக்க போகிறது, இந்த ஒரு புரிதல் இருந்தால் போதும்.
என்ன நடக்குமோ அப்படின்ற கவலை இருக்கக்கூடாது. எல்லாம் நல்லபடியாக நடக்கும்ன்ற நம்பிக்கை இருக்கணும். நமக்கு நம்ம மேலே நம்பிக்கை இருக்கணும், இறைவன் மேலே நம்பிக்கை இருக்கணும், இந்த டிராமா மேலே நம்பிக்கை இருக்கணும், இந்த பரிவாரத்தின் மேலே நம்பிக்கை இருக்கணும். புரியுதுங்களா? நம்ம வந்து ஒரு கவலையற்ற மகாராஜாவாக இருக்கணும். அதுக்கு இந்த நாடகத்தின் மேலே நமக்கு நம்பிக்கை வேண்டும். இதுதான் பரமாத்மா திரும்ப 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 சொல்றாரு. இந்த ஆத்மாக்குள்ள ப்ராப்ளம் என்னன்னா, அந்த fear of danger ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு. நல்ல விஷயங்களை கேட்கறதுக்கு கூட தைரியம் வர மாட்டோம். இந்த 16 கிளாஸ் கேட்டிருந்தா, இல்ல அட்லீஸ்ட் சென்டருக்கு போய் 7 days course எடுத்திருந்தா ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். எதையோ ஒரே ஒரு வீடியோ பார்த்துட்டு அதுலேருந்து ஒரே ஒரு பாயிண்டை எடுத்துக்கிட்டு அதுலேயே உட்காந்துட்டு இருந்தா அடுத்தது எங்க போக முடியும்? கரெக்டா? ஸோ இது எல்லாருக்குமே தெரியும். நீங்க ராஜயோகம் வந்தால் தான் தெரியும்னு கிடையாது. மனிதனா பிறந்தா ஒரு நாள் இறப்பான்றதுக்கு வந்து நீங்க ராஜயோகம் கத்துக்கிட்டா தான் தெரியணும் இல்லை, எல்லாருக்கும் தெரியும். உலகம் ஃபுல்லா இருக்க எல்லாருக்கும் தெரியும். பிறக்கிறோம், வாழ்றோம், சாகிறோம்னு தெரியும். அதே மாதிரி கருவிலே குழந்தைங்க இறக்குறாங்க, சிலர் 100 வயசு வரைக்கும் வாழ்ந்து போறாங்க. இதுவும் எல்லாருக்கும் தெரியும். எந்த ஒரு வீட்லையும் ஒரு குழந்தை பிறந்தோன்னு இறைவன் வந்து சர்டிஃபிகேட் கொடுத்தெல்லாம் அனுப்புறது கிடையாது. இந்த குழந்தை 100 வயது வாழும் அப்படின்னு சொல்லி சர்டிஃபிகேட்லாம் கொடுக்கறது இல்லை. அச்சானக்னா என்ன வேணா எப்போ வேணா எது வேணா நடக்கலாம். இதுதான் டிராமா. இந்த நேரத்தில் கலிகாலத்தில் பரமாத்மா என்ன சொல்றாருன்னா, எப்படி நல்லா வாழ முடியும் அப்படின்னா, இருக்கிறதுல திருப்தி அடைகிற ஆத்மாக்களுக்கு நல்லா வாழலாம் அப்படின்னு சொல்றாரு. நீங்க ஸ்ரீராமன் மாதிரி ராஜாவா கூட இருக்கலாம். அவர் காட்டில் எவ்வளோ எளிமையா இருந்தாலும் அந்த மாதிரி எளிமையா இருக்கணும். ஏன்னா இப்போ உங்ககிட்ட கண்ணாமுனான்னு பணம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அரசாங்கமே அந்த அளவுக்கு வரி போடுவாங்க. உங்க சொத்துல அதை எடுத்துன்னு போற மாதிரி திருடர்கள் வந்து கொள்ளடிப்பாங்க, அரசியல்வாதிகள் வந்து பார்கெயின் பண்ணுவாங்க, சொந்தக்காரங்க வந்து வீடு வாசல் வந்து நிற்பாங்க, எனக்கு அவ்வளோ கொடு, எனக்கு இவ்வளோ கொடு, நண்பர்கள் வந்து நிற்பாங்க. அது உங்ககிட்ட இருக்கிற காசை மொட்டை அடிக்கிறதுக்கு இவ்வளோ பேர் ரெடியாக தான் இருக்காங்க. கலிகாலம் அப்படி தான் இருக்கும். இப்போ இருக்கிறது டச் அண்ட் கோல போகுதுன்னு வச்சுக்கலாம். வாழ்க்கை ஓட்டுறதுக்கு ஒரு 30,000 ரூபா மாதத்துக்கு தேவை, வர்றதே 40,000 வச்சுக்கோங்களேன். உங்ககிட்ட யாரும் கடன் கேட்டுலாம் வரமாட்டாங்க. கேட்டால் எங்கிட்டே இல்லைன்னு நீங்கள் சொல்லி தப்பிச்சுக்கலாம். உங்கள் வாழ்க்கையை ஸ்மூத்தாக போகும். யாரும் கடன்காரன் வந்து தொல்லை போட மாட்டான், வேற யாராவது இங்கே டொனேஷன் கொண்டு வந்து நிற்க மாட்டான். ஏன்னா உங்களுக்கு கிடைக்கிறது உங்களுக்கே பத்தலை. அதனால தான் இருக்கிறதுல திருப்தியாக வாழுங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம். சரியா? எனக்கு தெரிஞ்சு இது என்னோட சொந்த கருத்து. இந்த ஆத்மாவுக்கு வந்து ஒரு கவுன்சிலிங்கும் தேவைப்படுது. ஓகேவா? என்ன கவுன்சிலிங் தேவைப்படுதுன்னா, ஏன் தேவையில்லாமல் அதிகமாக பயப்படுறாரு? மனதாளுக்குள்ள ரியலாகவே அந்த அந்த மரணம் வந்து இவர் ரொம்ப இதாக்கிடுச்சு அப்படின்னு நினைக்கிறேன் நான். பாருங்களேன், நம்ம ராஜயோகம் கற்றுக்க வர்றதுக்கு வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு காரணம். எனக்கு வந்து கடன் ஒரு காரணம், அப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு காரணம். இந்த தம்பிக்கு வந்து அந்த மரண செய்தி தான் ஒரு காரணம். தேட ஆரம்பிச்சிட்டாரு. இப்போது ஒரு கிளாஸ் அட்டன். நான் நேற்று பேசும்போதும் நான் சொன்னேன், நீங்கள் தயவுசெய்து ஃபுல்லாக பார்த்துட்டு வாங்க, இல்லை 16 கிளாஸ் உங்களால் பார்க்க முடியலன்னு சென்டருக்கு போங்க, அவங்க 7 நாளில் முடிச்சிருவாங்க அப்படின்னு. ஆமாம், அவங்க ஒரு புக்கை வச்சுருந்தாங்க, அதை வச்சு தான் எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. ஆமாம், அவ்வளோதான், ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்லுவாங்க, 7 நாளில் முடிச்சிருவாங்க, அதுக்கப்புறம் நீங்கள் ஆர்வத்தில் கற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி ஆளுங்க ஹேண்டில் பண்ணுறதும் கஷ்டமாக இருக்குது. அப்படின்னா என்ன, எதையோ நினச்சி பயப்படுறாங்க, அதுக்கப்புறம் அவங்க நவரவே மாட்டுறாங்க, ஒரு இடத்துல மாட்டின்னு உட்காந்துருக்காங்க. அது அவங்களா நமக்கு கால் பண்ணணும், இல்லை அவங்களா விருப்பப்பட்டு வாணி 7 days course எடுத்து கேட்கணும், இல்லை சென்டருக்காவது ஒழுங்காக 7 நாள் போகணும். அந்த சென்டரில் கிளாஸ் எடுக்கிறவங்களும் ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, என்னங்க ஒரு நாள் வந்தீங்க அதுக்கப்புறம் வரல. ஸோ அவங்களும் ரொம்ப அக்கறையாக என்ன ஹோம்ஒர்க் பண்ணணுமோ பண்ணுறாங்க. இவ்வளோ தானே பண்ண முடியும். நம்ம யூடியூப் வீடியோ போட்டிருக்கோம், அதில் லிங்க் கொடுக்குறோம், பாருங்கன்னு சொல்கிறோம், டவுட் இருந்தால் கேளுங்கன்றோம். ஒரே ஒரு வீடியோ பார்த்துட்டு பயந்து போய் உட்காடுறாங்க, என்ன பண்ண முடியும்? நம்ம இதான் மாற்றியா சொல்கிறோம். அவர் என்ன கேட்டார், நீங்கள் இதெல்லாம் வந்து நீங்களா கண்டுபிடிச்சி சொல்கிறீங்களான்னு கேட்டார். அதான் சொன்னேன், நீங்கள் ஃபுல்லாகவே எல்லாம் கேட்கல. இந்த ராஜயோக தியானம் 140 கண்ட்ரியில் இருக்குது, உலகம் ஃபுல்லாக ஆத்மாக்கள் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க, கோடிக்கணக்கானவர்கள் ஃபாலோ பண்ணுறாங்க. நான் ஃபாலோ பண்ணது எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததை வந்து சக ஆத்மாக்களுக்கு தெரியட்டும்ன்றதுக்கு தான் யூடியூப்பில் வீடியோவாக போட்டிருக்கோம் அப்படின்னு. இது சொல்லிக் கொடுக்குறது ஷார்ட்டாக இறைவன் தான், நான் கிடையாது. நான் கற்றுக்கிட்டேன், நான் வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணுறோன்றதான் இந்த வீடியோட நோக்கம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ அவருக்கு இனியும் அந்த பயத்தை விட்டு இனியும் வெளியே வரல. இப்போது இவருக்கு வந்து ஒரு சைக்காட்ரிக் ட்ரீட்மெண்ட் கூட தேவைப்படுதோ, நமக்கு தெரிஞ்ச ஆத்மாக்கள்லாம் இருக்காங்க, பிரதர்ஸ் இருக்காங்க, அவங்களோட ரெஃபரன்ஸ்லாம் கொடுக்கலாம். அதை பற்றி நான் யோசிக்கணும். நான் அந்த ஆங்கிளில் சிந்திக்கல, தேவைப்பட்டால் அதுவும் பண்ணணும் அப்படின்னு தோணுது. இப்போ வீடியோ பார்க்குற நீங்கள் இப்படி நாடகம் நாடகம் நாடகம்னு பயப்படுறவங்களுக்கு என்ன சொல்லலாம், இல்லை இவங்க எப்படி ஹேண்டில் பண்ணலாம்? இப்போ நீங்களும் நிறைய சென்டரில் கிளாஸ் எடுக்கிறவங்களா இருப்பீங்க, நீங்களும் இந்த மாதிரி நிறைய எக்ஸாம்பிளை பார்த்துருப்பீங்க. அவங்களுக்கு நீங்கள் ஏதாவது ஒரு யுக்தியை பயன்படுத்தி அவங்கள வந்து அந்த பயத்துலேருந்து வெளியே கொண்டு வந்திருக்கலாம். மேபி எனக்கு தான் அது தெரியாமல் இருக்கலாம். அப்படின்னு நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும். இப்படி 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 இருக்கவங்கள ஹேண்டில் பண்ணால் அவங்க ஈஸியாக அதை புரிஞ்சு வெளியே வந்துடுவாங்க, இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் அப்படின்னு சொல்லுங்கள். நானும் ட்ரை பண்ணி பார்த்தேன் அந்த ஆத்மாவை. நமக்கு என்ன, எல்லாரும் நல்லா இருக்கணும்னு ஒரே அக்கறை தான், இது பண்ணி பார்க்கணும்னு தோணுது. ஸோ நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இப்படி நாடகம்ன்ற பேரில் பயந்து போனவங்கள நார்மலைஸ் ஆக்கிறதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்றதுக்கு உங்களுக்கு தெரிஞ்ச சொல்யூஷன் சொன்னீங்கன்னா ரொம்ப உதவியாக இருக்கும். ஓகே, ஒரு தகவல். நம்ம இந்த டிராஃபிக் கண்ட்ரோல் பற்றி சொல்கிறோம் இல்லையா? நம்ம வந்து பரமாத்மா சில வாரங்களுக்கு முன்னாடி என்ன சொன்னார்னா, நமக்குள்ள ஒரு மாற்றம் வரணும்னா ரெண்டு விஷயம் நீங்கள் சீரியஸாக பண்ணி ஆகணும். ஒன்று யோகா, ஒன்று தூய்மை ஆகிறது அப்படின்னாரு. யோகான்றது ஆத்மாவை தந்தையை அன்பா நினைவு செய்கிறது, தன்னை ஆத்மான்னு புரிஞ்சு, அதான் மன்மனா பவ.
அப்போ 1 ஹவருக்கு 1 மினிட்டாவது மினிமம் நினைக்கிறதுக்கு என்ன பண்ணணும்? நம்மளா ஒரு சிஸ்டம் கொண்டு வரதுக்கு தான் நம்ம வந்து வாட்ஸ்அப் சேனலில் ராஜயோக விஸ்வ சேவா அப்படின்னு நம்ம ஒரு சேனல் இருக்குது. அது எப்படி சேரணும்னா, நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் சேனல் லிங்க் இருக்கும். அதை கிளிக் பண்ணி நீங்கள் கிளிக் பண்ணால் உள்ளே போய்டும். மேலே ஃபாலோன்னு ஒன்று இருக்கும். அதை ஃபாலோ கிளிக் பண்ணி நீங்களும் மெம்பர் ஆகிடுவீங்க. இதில் வந்து நம்ம எவ்ரி 1 ஹவருக்கு உள்ள இருந்து நம்ம அனுப்பிட்டே இருக்கோம். நீங்கள் அதை வந்து ஒரு கிளிக் பண்ணி பார்க்கலாம். இது ஆக்சுவலாக உண்மை நிலவரம். இது யூடியூப்ல இருக்கிறதுனால எனக்கு வந்து ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வரும். அப்படின்னா என்னன்னா, அது எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இன்னைக்கு நான் அந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் பார்க்குறேன், 700ன்னு காட்டுதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்படின்னா என்ன, இது வரைக்கும் பார்த்தவங்க 700 பேர் அந்த வீடியோ பார்த்துருக்காங்கன்னு அர்த்தம். நாளைக்கு திரும்பி பார்க்கும்போது 800ன்னு காட்டுதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்படின்னா என்ன, ஒரு நாளில் 100 வாட்டி வியூ பண்ணியிருக்காங்கன்னு அர்த்தம். இதுக்கு என்ன அர்த்தம்? 24 வாட்டி ஒரு நாளில் நீங்கள் 1 ஹவருக்கு 1 மினிட் பண்ண முடியும். ஆனால் நம்மளே 24 மணி நேரம் போடுறதில்லை. காலம்புற 4 மணிக்கு ஆரம்பித்தா நைட்டு வந்து ஒரு 10 மணி வரைக்கும் தான் போடுறோம். ஒருவேளை ஒருத்தரே 10 வாட்டி கூட பண்ணலாம், சின்சியராக இருக்கும் 10 வாட்டி பண்ணலாம். அப்படி 10 பேர் பண்ணாலும் அது 100 வியூஸ் வந்துடும். இல்லை ஒருத்தர் ஒன்று தான் பண்ணுறாருன்னு வச்சுக்கோங்களேன். அப்படி பார்த்தா 100 பேர் ஒரு நாளில் மொத்தமாக 1 மினிட்டுக்கு ஒரு இதுதான் பண்ணியிருக்காங்கன்னு அர்த்தம். அப்போ இந்த லட்சணத்தில் தான் இந்த வீடியோவில் சொல்லியும் ஆத்மாக்கள் பண்ணுறாங்க. ஓகே, ஸோ இதுலேருந்து நமக்கு என்ன சொல்ல வரேன்னா, இது ஒரு குணம் நமக்கு. இதுதான் ப்ராக்டிஸ் ஆயிருக்கும். உடனே மாறுறது கஷ்டப்படுறாங்க மக்கள். அதுதான் உண்மையான ரீசன். பண்ணக்கூடாது அப்படின்லாம் ஒன்றும் இல்லை. 1 hour 1 minute மட்டும் பண்ணிட்டு அது நாள் ஃபுல்லாக பண்ணலன்னா என்ன அப்படின்னு நினைக்கிறேன். நான் என்ன சொல்கிறேன்னா, 1 மினிட் 1 ஹவரில் 1 மினிட் பண்ணி தான் பார்ப்பேன். ஒரு நாள் ஃபுல்லாக ஒன்றுமே பண்ணாததுக்கு பரமாத்மா சொல்கிறார்ல, அதுக்காக ஒன்றாவது பண்ணுவோம் அப்படின்னு பண்ணலாம்ல. அப்புறம் நம்ம என்ன ரெண்டாவது ரிக்வஸ்ட் வைக்கிறோம்னா, நீங்கள் செய்துட்டீங்கன்னா நீங்கள் வந்து உங்கள் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் வைங்க அப்படின்னு சொல்கிறோம். சில பேர்கிட்ட நம்ம பேசும்போது நம்ம கூப்பிட்டே சொல்லியிருக்கோம். ஆனால் அவங்க வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸை பார்த்தா அது வைக்கிறத மாதிரி நம்ம பார்க்கல. அப்படின்னா என்ன, ஒன்று அவங்க அதை ஃபாலோவும் பண்ணலை, அடுத்தவங்க ஷேரும் பண்ணலை. இது நமக்கு தெரியுது. அப்படின்னா என்ன, அவங்களுக்குள்ளேயும் அந்த மாற்றம் வரல, அவங்களுக்கும் அதை தைக்கலை. அவங்க என்ன நினைக்கிறாங்க, நான் அமிர்த வேலை யோகா பண்ணுறேன், இது போதும், டிராஃபிக் கண்ட்ரோல்லாம் கரெக்டாக எல்லாம் ஏழும் பண்ணணும் அவசியம் கிடையாது, 1 hour 1 minute பண்ணணும்னு கட்டாயம் கிடையாது, இதெல்லாம் வேற ஒருத்தவங்களுக்கு தான் சொல்லியிருக்காங்க, எனக்கு கிடையாது அப்படிலாம் புரிஞ்சுக்கிறாங்க. ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு மாதிரி புரிஞ்சுக்கிறாங்க. சரியா? ஸோ நமக்குள்ள மாற்றம் வரணும்னா பரமாத்மா சொல்றதை நம்ம கடைபிடிச்சே ஆகணும். என்ன சொல்றாரு? யோகாவோட டைம் இன்க்ரீஸ் பண்ணுங்க அப்படின்னு. இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ஈஸியஸ்ட் மெத்தட் தான் நம்ம இதெல்லாம் ட்ரை பண்ணுறோம். அது தெரியும் போது ஓகே இப்போ நினச்சிருவோம். அப்புறம் நீங்கள் ரோட்டில் நடந்து போறீங்க, ஒரு கார் போகுது, அந்த காரில் வந்து ஓம் சாந்தின்னு ஒரு ஸ்டிக்கர் ஒட்டி இருக்குன்னு வச்சுக்கலாம். அது பார்க்க உங்களுக்கு இறைவன் ஞாபகம் வருதா? உடனே இறைவனை கனெக்ட் பண்ணிக்கலாம்ல. அப்போது அந்த காரில் அந்த ஸ்டிக்கர் ஓட்டினவர் தனக்கு இறைவனை நினைவு பண்ணுறது மட்டும் அல்ல, அடுத்தவங்களும் நினைவு பண்ணுறதுக்கு வாய்ப்பாக இருக்கார்.
அதை தான் நம்ம பண்ண சொல்கிறோம். உங்களுக்கு உங்களோட வாட்ஸ்அப்பில் அது வருதா, நோட்டிஃபிகேஷனில் வருதா, டக்குன்னு அந்த 1 மினிட் நினைவு, 1 மினிட்ன்றது அப்படின்றதுக்குள்ள ஓடிடுங்க. ஸோ ஐயோ நிறைய டைம் நான் செலவு பண்ணிட்டேன்றதுலாம் கிடையாது. அதில் நினைவு பண்ணிங்களா, உடனே அடுத்தவங்களும் நினைவு பண்ணுறதுக்கு உங்கள் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் வச்சுருங்க. நீங்கள் ரொம்ப கஷ்டம்லாம் பட தேவையில்ல. நீங்கள் இருக்கிற 2-3 வாட்ஸ்அப் குரூப்பில் ஷேர் பண்ணி விட்டுட்டு 1 மினிட் பண்ணுங்க. அன்றைக்கி எவ்வளோ நேரம் பண்ண முடியும்னு பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள். சரியா? ஸோ நமக்குள்ள மாற்றம் வரணும்னு நினச்சிங்கன்னா நம்ம கூட ஏதாவது செய்யணும், வித்தியாசமாக நம்ம செய்யணும். அதனால இப்போ நான் 100ன்னு வரது வந்து ஒரு நாளைக்கு நான் 200 300 வருதுன்னு வச்சுக்கோங்க வியூஸ். அப்படின்னு என்ன அர்த்தம்? புரிஞ்சுக்கலாம், வேலை பண்ணுது, அது நிறைய பேர் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்கன்னு புரிஞ்சுக்கலாம். ஸோ நம்ம சொல்கிறோம், ரிசல்ட் வந்து எனக்கு வந்து இங்கே செக் பண்ண முடியும் ஒரு சைடில். அப்போது நம்ம செக் பண்ணியும் பார்க்குறோம். பார்க்கும்போது இப்போ 100 தான் வருது ஒரு கணக்கில். அப்படின்னா என்ன, ரொம்ப குறைவானவர்கள் தான் நம்ம சொல்கிறத கொஞ்சம் சீரியஸாக எடுத்திருக்காங்கன்னு அர்த்தம். பாக்கி நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன், ஆனால் நீங்கள் சொன்னால் ஓகேண்ணா பண்ணிடலாண்ணா, ஒரு வார்த்தை எகென்ஸ்டாகவே பேச மாட்டாங்க. அவங்களாம் பண்ணுறதே கிடையாது. ஏன்னா அவங்க ஸ்டேட்டஸ் நமக்கு தெரியும், ஸ்டேட்டஸில் வைக்கிறதே கிடையாது. பண்ணுறாங்களா இருக்கும் சில ஸ்டேட்டஸ் அப்படி கூட இருக்கலாம், அந்த அதுக்கும் சான்சஸ் இருக்குது. ஆனால் ஸ்டேட்டஸ் வைக்காதவங்க தானும் பண்ணலை, அதுக்கு தான் வாய்ப்பு அதிகம். இது நம்மளுடைய புரிதல். சரியா? ஸோ தயவுசெய்து பரமாத்மா சொல்கிறாரு இதெல்லாம் பண்ணுங்கன்னு. பண்ணால் நமக்கு நல்லது. நாட்கள் மிக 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 கம்மி. ஓகேவா? ஸோ நம்ம அதுக்குள்ளே தயாராகணும்னா இதெல்லாம் ஒரு டூல் நம்மளை நல்ல லெவலுக்கு கொண்டு போகிறதுக்கு. இந்த ஆங்கிள் கொஞ்சம் சிந்திச்சிங்கன்னா சந்தோஷமாக இருக்கும். ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.